பட்டிருப்பு பாலம் அந்த காலம் தொடக்கம் இந்த காலம் வரையிலே மிகவும் பேசப்பட்ட ஒரு இடம். படுவாங்கரை பிரதேசத்துக்கு செல்லுகின்ற மிகவும் ஒரு பிரதானமான பாதை என்னுடைய ஆரம்ப பிரவேசம். இவ்வாறான இடத்தில் தற்போது இந்த பட்டிருப்பு பாலத்தில் கடந்த பல வருடங்களாக இருந்தாலும், அதாவது விசேட அதிரடிப்படையினர் இவ்விடத்திலிருந்து சென்றதன் பின்பு இந்த நன்னீர் மீன்பிடியாளர்கள் இவ்விடத்திலேயே மீனைகளை பிடித்து இவ்விடத்திலேயே விற்று வருகின்றார்கள். இந்த காணொலியின் மிக முக்கிய நோக்கம் என்னவென்றால், இதை ஒரு பல்தேவைக்குரிய இடமாக மாற்ற முடியும். பொதுவாக குறிப்பிடேன், இவ்விடத்திலே அது பனியானாக இருக்கட்டும், செல்வனாக இருக்கட்டும், கோல்டனாக இருக்கட்டும், கெளுத்தியாக இருக்கட்டும், சுங்கானாக இருக்கட்டும், ஆரலாக இருக்கட்டும், அதே போன்று சல்லல் மீனாக இருக்கட்டும், பனியான் மீனாக இருக்கட்டும், எந்த வகையான மீன்களாக இருந்தாலும் அனைத்து வகையான மீன்களையும் அவர்களின் பாசையில் குறிப்பிட போனால் துடி துடி மீன்களை இவ்விடத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இந்த மீன்கள் இவ்விடத்திலே பிடிக்கப்பட்டு இவ்விடத்திலே விற்கப்படுகின்றது. இந்த இடத்திற்கு இந்த மாவட்டம் மாத்திரமல்ல, அம்பாறை மாவட்டம், மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த பலரும் வந்து இந்த மீன்பிடியில் இந்த இடத்தில் வந்து மீன்களை வாங்கி செல்கின்றார்கள். ஆனால் இந்த இடம் இன்னும் பிரயோசனப்படுத்தக்கூடிய ஒரு இடமாக மாற்ற முடியும். முதலாவதாக இந்த இடங்கள் சுத்தம் செய்யப்பட வேண்டும், சூழல் பாதுகாக்கப்பட வேண்டும். இவ்விடத்தில் பார்த்தீர்கள் என்றால் உயர்ந்த ஆலமரங்கள், பல ஆண்டு காலம் பழமை வாய்ந்த ஆலமரங்கள், அதே போன்று பனை மரங்கள், இயற்கை வளங்கள் நிறைந்து காணப்படுகின்ற இயற்கை எழில் கொஞ்சுகின்ற பிரதேசமாக இங்கே பார்த்தீர்கள் என்றால் அழகான பட்டிருப்பு பாலம், இங்கு பார்த்தீர்கள் என்றால் பட்டிருப்பு ஆறு, பட்டிருப்பு வாவி என்பன நிறைந்து காணப்படுகின்றன. அவை இவ்வாறு இருக்கின்ற இந்த இடத்தில் முதலாவது சூழலை பாதுகாக்க வேண்டும், சூழல் சுத்தம் செய்யப்பட வேண்டும். இரண்டாவது, இந்த மீன்பிடி வாங்குவதற்கு வருகின்றவர்கள் இவ்விடத்தில் கற்கள் கிடக்கின்றன, வேர்கள் கிடக்கின்றன, அவர்களுடைய கால்கள், கால் விரல்கள் உடைகின்றன. ஆகவே அந்த விபத்து ஏற்படுவதை தடுப்பதற்கு அதில் நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. களிமண் அல்லது ஆற்று மண்ணுகளை கொண்டு இதை போட்டு இவ்விடத்தில் மூடுவது, அல்லது வந்து இதை சற்று அகலமாக்கி, அதாவது கவுண்டி மூலம் இதை சற்று அகலமாக்கி அந்த மண்களையே போட்டு விடத்தில் மூடுவது. இரண்டாவது, அவர்களுடைய தோணியை அவர்கள் கொண்டு கரை சேர்த்து வைப்பதற்கு ஏதுவான ஒரு பாதுகாப்பு பிரதேசமாக இந்த இடத்தை மாற்றுவது. மூன்றாவது, அவர்கள் மீன்பிடியாளர்கள் பிடிக்கின்ற மீன்களை அழகாக ஓரிடத்தில் விற்குவதற்கு ஏதுவாக ஒரு சிறிய மீனவர்கள் விற்கக்கூடிய ஒரு இடத்தை கட்டி கொடுப்பது. அது மாத்திரமல்ல, மீனவர்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை தீர்த்து கொள்வது. அத்துடன் பிற்பகலிலே சிறுவர்கள் வந்து விளையாடக்கூடிய மாதிரி ஒரு சிறிய சிறுவர் பூங்காவை கூட இவ்விடத்தில் அமைக்கலாம். அது மாத்திரமல்ல, பிற்பகலிலும் முற்பகலிலும் வருபவர்கள் இருப்பதற்கு ஏதுவாக சில பெஞ்ச்களை, பாங்குகளை இவ்விடத்தில் போடலாம். அவை போட்டவுடன் இது ஒரு நாளுக்கு நாள் வருபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து இந்த சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படும். ஆனால் நீங்கள் ஒரு கேள்வியை கேட்பீர்கள், ஏன் இவ்விடத்தில் விற்கிறார்கள், பொதுச்சந்தை இருக்குத்தானே என்று. நீங்கள் தான் அனுமதி கொடுத்திருக்கிறீர்கள் விற்பதற்கு. சட்டம் ரீதியாக இல்லாவிட்டாலும் கூட அன்அபிஷியலாக நீங்கள் அனுமதி கொடுத்து பல வருடங்களாக இவ்விடத்தில் விற்கப்படுகின்றது. அதற்குரிய அங்கீகாரத்தை நாங்கள் வழங்கி அவர்களுடைய நன்னீர் மீன்பிடியை ஊக்குவிக்க வேண்டும். நன்னீர் மீன்பிடியாளர்களின் பிரச்சனைகளை நாங்கள் தீர்த்து வைக்க வேண்டும். சூழலை பாதுகாக்க வேண்டும். சிறுவர்களுக்கு ஏற்றவாறு இந்த இடங்களை மாற்ற வேண்டும். ஒரு பொழுதுபோக்கு பிரதேசமாக இந்த இடங்களை மாற்ற முடியும். ஆகவே இந்த இடத்தை அவ்வாறு மாற்றுவீர்கள் என்கின்ற நம்பிக்கையுடன் நான் இந்த பொறுப்பை தெரிவது மண்முனை தென் எருவிப்பற்று பிரதேச சபையின் தவிசாளராக தெரிவு செய்யப்படுபவர் முதலில் இதை செய்யுங்கள். ஆகவே எல்லோரும் பார்த்துவிட்டு செல்வார்கள், கூறுவார்கள், மண்முனை தென் எருவிப்பற்று பிரதேச சபையின் தவிசாளராக வந்தவர் உடனடியாக இதை செய்து விட்டார் என்கின்ற ஒரு பெருமையும் உங்களை வந்து சேரும். மக்களும் திருப்தி அடைவார்கள், நன்னீர் மீன்பிடியாளர்களும் திருப்தி அடைவீர்கள், நீங்களும் திருப்தி அடைவீர்கள். எனவே இந்த இடம் சுத்தம் செய்யப்பட வேண்டும், சூழல் பாதுகாக்கப்பட வேண்டும், நன்னீர் மீன்பிடியாளர்களுக்கு ஏதுவான இடமாக மாற்றப்பட வேண்டும். அதேபோன்று நன்னீர் மீன்பிடியாளர்களின் பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்பட வேண்டும். ஒரு பொழுதுபோக்கு பிரதேசமாக இதை மாற்றி அனைத்தையும் நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். தெரிவு செய்யப்படுகின்ற மண்முனை தென் எருவிப்பற்று பிரதேச சபையின் தவிசாளரே, இது உங்களின் கவனத்திற்காக. நன்றி, வணக்கம்.
அது மாதிரி.
விரால் துடிக்க துடிக்க விரால் இருக்கு.
இதை உயிரோட மீன் பிடிச்சி இடத்துல விற்கிறோம் நாங்கள். இது நல்ல இடம். இதை சுத்தப்படுத்தி ஒரு கட்டடங்களை கட்டி சரியாக செஞ்சால் நல்ல இடமாகும். பின்னேரத்தில் வந்து மக்கள் வந்து காற்று வாங்கலாம். அப்படியான வசதியெல்லாம் இங்கே செய்யலாம். இதுக்கு அதுக்கு தக்கன மாதிரி எங்களுக்கு இதை செஞ்சு தரத்துக்கு அரசாங்கம் உதவி செய்யணும்.
அது நான் எடுக்கணும்.
ஓ,
18
இந்த இது வந்து நாங்கள் 20 வருஷமாக மீன் பிடிக்கிறோம். இந்த வேறு இறந்த மீன் பிடிக்கிற மிக்கிற எல்லாம் இதுதான். இந்த இடத்த கொஞ்சம் இந்த மண் போட்டு நிரப்பி இதை சரியாக தருவாங்கன்னா இது நல்ல இடமா இருக்கும் என்று நான் அந்த பிரதேச சபைக்கு சொல்ல விரும்புகிறேன். அப்படி நம்ம மைண்ட் பட்ஜெட் அந்த
எடுத்தா நல்ல நல்ல இடத்துல இவ்விடத்தில் நல்ல மீன்பிடி இருக்கு. இவ்விடத்தில் வடிவா கதிரிகளை போட்டு வச்சா வந்து மீன்கள் வாங்கிட்டு ஆறுதலாக போகுங்கள். நல்ல காத்தோட்டமான இடம். இதுக்கு கொஞ்சம் அபிவிருத்தி செய்து தந்தால் தான் நல்லா இருக்கும்.
இது நல்ல சோக்கான இடம் உண்டு. இது என்ன வேணுமெண்டா இப்படி தான் அபிவிருத்தி செய்து எடுத்தால் ஆட்கள் வந்து தங்குறதுக்கெல்லாம் நல்ல இடம். வடிவாக வந்து இருக்கலாம், நல்லா காற்று வாங்கலாம், சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்குரிய இடமா இருக்கும். அப்படி செய்து தந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். இடத்துல மீன் உங்களுக்கு மீன் இப்படி இதுக்கு ஒரு மீன் ஒரு கடை ஒன்று கட்டி தந்தாலும் அதுவும் நல்லா இருக்கும்.
பெரிய
நேற்று சும்மா எடுத்து பார்க்கணும் சோறான.
ம். எருவில் பாரதிபுரம். உங்களோட பேர் என்ன? உங்களோட பேர் உங்கள் ஆ
குணசிரி.
உங்களோட பேர் வந்து குண எத்தனை மணிக்கு போனீங்க காலையில்?
குணசிரி. 5 மணி.
காலையில் 5 மணிக்கு போய் இப்போ வந்திருக்கிறீங்க. இப்போ என்னென்ன மீன் பிடி ஓட்டிங்க உங்களுக்கு?
கோட்டன் தான்.
ஆ, கோல்டன். இது எவ்வளோ பெறுமதியான மீனாக இருக்கும்?
இது என்ன 3000 ரூபா.
3000 ரூபா. இப்போ திரும்ப திரும்ப போவீங்களா?
திரும்பி போவோம்.
ஆ, திரும்ப போவீங்க.
திரும்பி போவோம்.
போயிட்டு திரும்ப எத்தனை மணிக்கு வருவீங்க?
திரும்பி வர 2 மணி ஆகும்.
ஆ, இப்போ நீங்கள் வந்து இப்போ இந்த இடத்த எவ்வாறு அபிவிருத்தி செய்யணும்னு யோசிக்கிறீங்க? இதுக்கு என்ன செய்யலாம் இப்போ உங்களுக்கு?
இதுக்கு வந்து நமக்கு இந்த ஏற்பாடு பண்ணி தந்து அந்த மீன் பிடிக்கிற இது
என்ன ஏற்பாடு?
நீங்கள் ஏற்பாடு பண்ணி தரணும்.
ஆ,
இந்த சைட்டுகளில் இந்த மாங்காய் போட்டு வலையில் போட்டு அள்ளி எல்லாம் லந்துகள் அள்ளி எல்லாம் மீனுகள் பெரிய வாழையில் அள்ளினோடனே மீன்கள் வாழையில்
ஆ, சைடில் கிடக்கிற அதாவது இந்த ஆத்துவாழை எல்லாம் ஒன்று மட்டும் சொல்கிறீங்க. அடுத்தது
ஆற்று வாழையில் அள்ளினோடனே மீன் பிடிக்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்குது.
அப்போ என்ன செய்யணும்?
அதான் எல்லாம் அவங்களுக்கு நம்ம தடுக்கணும், தடுக்கணும்.
ஆத்துவாழையை அல்லாமல் தடுக்கணும். ஆத்துவாழையை அள்ளக்கூடாது ஒன்று. ரெண்டாவது அவ்வளோதான்.
அவ்வளோதான் நமக்கு போய்
மற்ற இது ஒரு பின்னேரத்தில் இளைப்பாறக்கூடிய ஒரு இடமாக மாற்றலாம் தானே.
மாற்றலாம் தான். அதுக்கேற்ற ஒழுங்கு நீங்கள் தான் செஞ்சு தரணும் எங்களுக்கு.
என்ன செய்யணும்?
எங்களுக்கு சின்ன ஒரு இதாண்டு அடித்து மண் போட்டு எல்லாம்
மண் போட்டு நிரப்பி ஆக்கள் வந்து விற்கக்கூடிய அளவுக்கு
ஆ, என்ன செய்யணும்?
இதுக்கு போட்டு
இது மண் போட்டு அந்த ஆக்கள் வந்து இந்த வந்து களைப்பாரி வந்து டூரிஸ்ட் மாதிரி வந்து போகிறாங்க, வந்து போகிறாங்கன்னு அதே மாதிரி இதுக்கு ஏற்பாடு செய்ய இந்த பிரதேச சபைக்கு மிக புண்ணியமாக இருக்கும்.
ஓ, யாருக்கு?
இந்த பிரதேச சபைக்கு செஞ்சிருந்தாங்கன்னா மிக பெரிய உதவியாக இருக்குது.
ஓ, இங்கே இதில் பேர் என்ன?
மூண்டான் மூண்டான்
வெள்ளையா போய்
வெள்ளையாபடி.
இதை தானே அந்த குஞ்சு கருவாடுன்றது.
ஆ,
அதான் என்ன,
உங்களுக்கு
குஞ்சு மீன் கருவாடு.
ரெண்டு ரெண்டு கிலோ.
அதான் இது வெள்ளையாப்பொடி
காணுமா உங்களுக்கு?
பெருசு.
பெருசு எடுத்து போய்
எங்கே போன ஒரு கிலோ மீன் கொடுத்து எங்கே போகும்?
வண்டியில் போடுங்க.
கஷ்டம். நான் அதில் எடுத்துட்டு வருவேன். அது இல்லை மீன் சொல்லும் போட எனக்கு ஆகுதா?
மீன் பேர் என்ன நம்பி?
வெள்ளையா போடு, வெள்ளையா போடு, வெள்ளையா போடு.
ஆ, வெள்ளையாப்பொடி. இதை இன்னொரு பேர் சொல்லுவாங்களே, முண்டான்.
முண்டா.
அந்த குஞ்சு கருவாடு ரெண்டு வாரது இதான்.
அதுதான் அதுதான்.
ஆ, இதை காய வச்சா தான் சொல்கிற குஞ்சு கருவாடு என்ன. இது அதிகமாக அந்த பொருகாமத்தில் பிடிப்பாங்க. ஆ, பொருகாமத்தில் அதிகமாக பிடிக்கிறது தான் வந்து.
இந்த முண்டான் மீன் என்ன செய்கிற?
முண்டா மீன் கருவாடு போட்டு வடிவா முண்டா இந்த இது முருங்கைக்காய் போட்டு வெள்ளைக்கறி வைக்கலாம், நல்லா இருக்கும்.
ம்
மக்கியது தனியாக அரைச்சி போட்டு வெள்ளைக்கறி வச்சா நல்லா இருக்கும்.
ம்
அப்படி எல்லா வகைக்கும் நல்ல மீன் உண்டு தான் இந்த முண்டானன்று.
ஸோ அதாவது தேசிக்காய் போட்டு சொதி வைக்கலாம், மாங்காய் போட்டு சொதி வைக்கலாம், கொஞ்சம் கூட கறிவேப்பிலையும் மாங்காயும் போட்டு சொதி வைக்கலாம்.
மாங்காய் போட்டு மாங்காயும் சொதி வைக்கலாம்.
அப்படியெல்லாம் போட்டால் நல்ல இதாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ மாங்காய் கிடக்கிற மீன் ஓடிடும். வலையை பாரு, சிவப்பு கட்டி.
உங்களோட பேர்?
நூற்றி கல்மிருந்து அறிவாங்க கடையில் வாரம்.
நூர்டீன். எங்கேருந்து வரீங்க? கல்மையிலேருந்து இடத்துக்கு மீன் வாங்க வரீங்க. அடிக்கடி வருவீங்களா? இடையிட வந்து வாங்கிட்டு போவாங்க.
ஆ
ஆ ஆ அப்போ இது நல்ல ஒரு இடம்.
ஆ
அது எப்படி சொல்கிறீங்க நல்ல இடம் வந்து?
மனசாட்சியை தருவா, மனசாட்சியை தருவா.
ஆ, மனச்சாட்சியாக குறைச்சி தருவாங்க.
மனசு பச்சை மீன், பச்சை மீன் ஃப்ரெஷ்ஷாக எடுக்கலாம்.
மற்றது ஓ நல்ல இப்போ துடி துடி மீன், பச்சை மீன் வாங்கலாம்.
ஃப்ரெஷ் மீன் வாங்கலாம்.
வேறு? ஆ
வேறு ஒன்றும் இல்லை.
வேறு என்ன?
ஆ.
எவ்வளோ? கிலோ 400. 500 ரூபா போடுங்க. இதை கேட்குறதெல்லாம் மீன் இங்கே வருது. ஆனால் அது
என்ன பேர்?
குலசேகரம்.
குலசேகரம் எரிவிலேருந்து வந்திருக்கிறீங்க. அடிக்கடி வருவீங்களா மீன் வாங்க? ஆ இவிடத்தை என்னென்ன மீன் விற்கிறவங்க?
எல்லாம் மீன் எல்லாம் விற்காங்க.
எல்லாம் விற்காங்க. இந்த இடத்த ஒரு அழகிய இடமா மாற்றலாம் இல்லை?
ஆமாம்.
என்ன செய்யணும்?
ஆ
என்ன செய்யணும்?
அடுத்த கடையில் போட்டு மீன் இதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணால் நல்லா.
ம் எப்படி
மீன் விற்கிறதுக்கு ஒரு இடத்த
மீன் விற்கிறதுக்கு வாடியை போட்டு இதை ஏற்பாடு செய்யணுமன்றீங்க. நீங்கள் எந்த இடம்?
தெரியுது.
எருவில். அடிக்கடி வருவீங்களா இடத்துக்கு?
ஓ, அடிக்கடி வரும்.
ஆ, ஏன் இடத்தை வாரீங்க?
என்ன மீன் வாங்க தான் வருவேன்.
மீன் வாங்க வார. ஏன் படத்துக்கு வாரீங்க?
இவ்வளோ தானே மீன் மார்க்கெட் மாதிரி இருக்கு.
ஆ,
இதானே இவ்வளோ தானே மீன் விற்கக்கூடிய, துடிக்க துடிக்க வாங்கிட்டு போகலாம்.
துடிக்க துடிக்க மீன் படத்தை வரும்.
ஓ
இந்த இடத்த கொஞ்சம் அபிவிருத்தி செய்யலாம்.
ஓ செய்யலாம்.
எவ்வாறு செய்யலாம்?
நீங்கள் நினைச்சா செய்யலாம்.
எப்படி?
அவங்க நினைச்சு செஞ்சு ஆட்கள்.
அதான் என்னென்ன என்னென்ன செய்யணுமென்று எதிர்பார்க்குறீங்க?
என்ன அவங்களுக்கு ஒரு மீன் விற்கிறதுக்குரிய ஏற்பாட்டுண்ட ஒரு கட்டடத்தை உண்டா கட்டி ஒரு ஏற்பாட்டு உண்டா செய்யலாம்.
ம் செய்யலாம்.
ஆ,
நான் சொல்கிற மாதிரி இந்த இடத்தை ஆட்கள் உட்காரக்கூடிய மாதிரி செய்யலாம் இல்லை?
அப்படியும் செய்யலாம், அப்படியும் செய்யலாம்.
ஆ, பின்னரங்களில் வந்து உட்காரக்கூடிய மாதிரி செய்யலாம்.
ஓ, நல்ல வேலை இருக்கா?
அழகிய பிரதேசமாக இதை மாற்றலாம் தானே?
ஓ, மாற்றலாம்.
மாற்றலாம். அதோட மீன் விற்கிறதுக்கு நல்லா இருக்கும். என்ன நல்ல அழகிய இயற்கை வளம் நிறைந்த இடம்.
நல்லா இருக்கு. அழகிய இடம் இடம்.
ஆ, இப்போ அடிக்கடி வந்து வாங்கிட்டு போவீங்க.
ஓ, இந்த பாருங்களேன், இந்த கோல்டன் கிடைக்கும், கலைனி, கொடுவா, அப்படி எல்லாம் மாதிரி.
என்னென்ன மீன் இவிடத்தை விற்காங்க? கோல்டன் கொடுவா, கெளுத்தி, வளப்பான், கெளுத்தி, சுங்கான், விரால், என்ன என்னென்ன?
வளப்பான், வளப்பான், சுங்கான், விரால், சகலதும் வரும்.
சுங்கான், விரால், பனையாங், புரட்டை, எல்லா வித எல்லா ஆற்று மீன், எல்லா விதமான மீன் வரும்.
சுங்கான், விரால், பனையான், குரட்டை, ஆரல், என்ன சள்ளல், விலாங்கு, விரால்,
எல்லா விதமான மீன் வரும். விலாங்கு, விலாங்கு, விரால், கொடுவா, வளப்பான்,
இந்த
பனையான், பொட்டியான்.
பனையான், பொட்டியான் எல்லாம் வரும்.
இதில் ஒரு கிலோ போடுங்க முண்டால்.
கிலோவா? நீங்கள் முண்டான் வாங்குறீங்க ஆர்வத்தோட, அதை கொண்டு என்ன செய்கிறீங்க?
இதை கொண்டு குழம்பு வைக்கலாம், சொதி வைக்கலாம், பொரிக்கலாம்,
குழம்பு வைக்கலாம், சொதி வைக்கலாம், பொரி வைக்கலாம்.
பொரிக்கலாம்.
குழம்பு வைக்கிறத நான் இன்றைக்கு தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் சொதி வைப்பாங்க அளவுமா?
சொதி வைப்பாங்க, பொரி வரைக்கும் குழம்பு வைக்கலாம், குழம்பு வைக்கலாம்.
குழம்பு வைக்கலாம் என்ன? ம் ம் ம். இது அதிகமாக அந்த பொருகாமத்தெல்லாம் வைக்குது. பொருகாமத்தில் உங்களோட மெயின் பிஸ்னஸே இதுதான்.
என்ன வேதநாயகம் பரவாயில்ல போல இருக்கு.
என்ன
விராலி கணக்கா வந்துட்ட போல இருக்கு.
என்னடா வந்து என்னடா
எனக்கு விரால் அடிக்கணும் இருக்கு.
நான் எரியல.